அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது மீனராசி. மீனராசிக்காரங்க எப்பவுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இலகிய மனமும் தன்னம்பிக்கையும் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை இறங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இவங்க ரொம்ப போராளிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அதுக்காக பாடுபடுவாங்க. எப்படியாவது அதில் முயற்சி செய்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இவங்க சிறுபிள்ளைத்தனமானவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே நம்பிடுவாங்க. அதே மாதிரி மற்றவங்க சொல்கிறத ரொம்ப எளிமையாக நம்பிடக்கூடிய ஒரு குணமும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க கிட்ட இருக்கும். இதனாலேயே பல இடத்துல நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு இது வந்து நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். இவங்க குழந்தைத்தனமாக ஏதாவது இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பல பேர் இவங்களை வந்து நிறைய பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க நம்மளுடைய மீனராசி அன்பர்கள். இது உண்மையா இல்லையா அன்பர்களே அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையும் போது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க மீனராசி அன்பர்களே, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு செவ்வாய், பஞ்சம ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கலஸ்தர ஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் சனி என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க எதிர்காலத்தில் என்ன ஆகணும் அப்படிங்கிறத மனதில் நினச்சிக்கிட்டு செயல்படுவீங்க. பொருளில் நல்ல பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த வாரத்தில் நிறையவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுக்கான காலம் இது அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயோ அல்லது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி ஒரு விருந்து நிகழ்ச்சி அப்படின்னு இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒரு சில விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது இடமாற்றம் வேணும் அல்லது வேறு ஏதாவது பதவி உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். எடுத்த காரியத்தில் கொஞ்சம் தாமதப்படுறதுக்குனால கொஞ்சம் சில கவலை ஏற்படும். என்னடா இப்படியே தள்ளிக்கிட்டே போகுதே அப்படின்னு ஒரு மனக்கவலையும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனாலேயே ரொம்ப உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். குடும்பத்தில் இருப்பவங்களால் சின்ன சின்ன மன வருத்தம்லாம் வந்து அப்பப்போ உங்களை தூக்கமின்மைக்கான காரணத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விருந்தினர்கள் வருகையினால் இந்த டைமும் கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி புதிய முடிவுகள் எடுப்பீங்க. புதிய முடிவுகள் எடுக்கிறதுலையும் ஒரு சில தயக்கம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பழைய பாக்கியெல்லாம் இந்த வாரத்தில் வசூலாவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பிள்ளைகளோட வ படிப்புக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க மீனராசி அன்பர்களே. திடீர்னு ஏதாவது ஒரு பண பிரச்சனை உங்களுக்கு வரும், கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே லாபம் இருக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். உங்களுக்கு பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க உகந்த காலகட்டம் இது. ஏன்னா இந்த டைமை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். ஏதாவது ஒரு கலை துறை துறையில் இருக்கிற ஃபேமஸான ஆளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க மூலிமா நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் செலவு இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக பாடங்களை கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் பாடங்களை படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும் மாணவர்களை பொறுத்த வரையிலும். இந்த மான மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் விரும்பியதை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சந்திரன் சஞ்சாரத்தினால உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். சனி பகவானும் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வாகனம் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகளை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் பல விதத்திலும் உங்களுக்கு புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மற்றவர்களுடைய பிரச்சனைகளை வாதாடி இந்த டைமு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சில பேர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதற்கான பண தேவையெல்லாம் கரெக்டான டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சனி வக்ரக காலம் அப்படிங்கிறதுனால இந்த டைமு உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம்லாம் கூட வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளின் உதவி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உங்களுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சீல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள் வருகையினால் ரொம்ப மன மகிழ்ச்சி தரும்படியான ஒரு விஷயம் வீட்டில் நடக்க போகுது. வே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வீடு, நிலம் இதில் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இருந்திருக்கும். இனிய நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். சுவையான உணவுகள் சாப்பிடுவதனால உடல் பலமும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனோபலம் இந்த வாரத்தில் சிறப்பாகவே இருக்குது. இது நாள் வரைக்கும் நம்மள யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே, நம்மளை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கூட சில பேர்லாம் வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. இனி நல்ல தைரியமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலையும் நல்ல ஒரு தைரியமும் மனோதைரியமும் மனோபலமும் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்ற உறவுங்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே இருக்குது. ஏதாவது இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் ஓரளவுக்கு லாபம் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து செல்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி கல்வி செல்வம் அதிகரிக்கிறதுக்கு குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் மறக்காமல் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மீனராசியில் இருந்தாங்க அல்லது உங்களுடைய உறவினர்கள் குழந்தைகளை மீ மீனராசியில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களாவது அவங்களுக்கு கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட சொல்லுங்கள். அவங்களுடைய அழியாத செல்வம் அப்படிங்கிறது கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வம் அவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே அம்மன் சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஆடி மாதம் முழுவதும் விரதம் இருந்து வழிபட்டுனீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வழிபட்ட பலன் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தை தவற விடாதீங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஆடி மாதத்தில் அம்மனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு நாளையுமே அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.